Hi friends, welcome to Machi Couple. மாடி தோட்டத்தை பற்றின வீடியோஸ் கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு மாடியில் ரொம்ப குயிக்காக அறுவடை பண்ணக்கூடிய காய்கறிகள் பழங்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி. இது ஆல்ரெடி நான் முள்ளங்கியில் வீட்டில் ஒன்று வச்சு 2 முள்ளங்கி எடுத்த மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் கூட நான் அப்லோட் பண்ணியிருந்தோம். அவ்வளோ ஈஸியாக ஒரு 1 மந்த்லேயே நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். ரொம்ப குயிக்கான ஒரு காய்கறியில் இதுவும் ஒன்று. Then next பார்த்தீங்க அப்படின்னா செரி. செரி வந்து ஒன் ஆஃப் my ஃபேவரட்னு சொல்லலாம். எங்கள் வீட்டு குட்டீஸ்லேருந்து எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த டைம் தான் அதிகமான ஒரு காய் பழங்கள் வந்து நாங்கள் எடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 25 பழமாவது வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் ரீசெண்டாக கொஞ்ச நாளாக நல்லா மழை அப்படிங்கிறனால எந்த ஒரு உரமுமே கொடுக்க முடியல. பட் உரமே இல்லைனாலும் நல்லா மழைக்கு வந்து நிறைய பழங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு செடியில் செரியுமே வந்து one of the best. So டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு 25 செரி பழங்கள் வந்து நாங்கள் வந்து எடுத்தோம். எங்கள் வீட்டு குட்டீஸ்லேருந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ குயிக்காக வளர்றதுலேருந்து நிறைய பழங்கள் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செடி வேணும் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இந்த செடியை வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். அதுவும் மழை டைமில் வந்து சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் வந்து வளர்த்தி பாருங்கள். எங்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து மாடி தோட்டம் வைக்கலான்ட்டு இருக்கேன், எந்த செடி சீக்கிரமாக வரணும், அதே சமயம் நிறைய காய்கறிகள் பழங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும், அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னாங்க. அதை பற்றி ஒரு வீடியோவும் போட சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி நான் அந்த மாதிரி குயிக்காகவும் வரணும், அதே சமயம் நிறைய பழங்களும் வரணும் அப்படிங்கிறதுல வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து செடி தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அது வந்து வளர்த்து பாருங்கள். இதுக்குன்னு எந்த ஒரு பூச்சியும் வராது, எந்த ஒரு உரமும் நம்ம மெனக்கெடுத்து கொடுக்க வேண்டாம். டேஸ்ட்டு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். குட்டீஸுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த ரெட் கலர்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கவே. ஸோ இதுதான் என்னோட செகண்டாக நான் சொல்கிற பழங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி. தர்பூசணியோட தொட்டி பார்த்தீங்கனாலே தெரியும். ஆக்சுவலாக இது தர்பூசணியாக நான் வந்து இந்த தொட்டியில் வளர்க்கணுங்கிற ஒரு ஐடியாவே கிடையாது. ஜஸ்ட் நாங்கள் விதை மட்டும் தான் போட்டோம். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் வேற ஒரு பேக்கில் மாற்றலான்னு பார்த்தோம். பட் வேற பேக்கில் மாற்றினாலே வாடிடுதுங்கிறனால அப்படியே விட்டுட்டோம். இதுலேயே 2 காய் வந்தது. இன்னொன்று மாடியிலேருந்து அந்த கொட்டையை தூக்கி கீழே தான் போட்டிருந்தேன். அதுவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. ஸோ தர்பூசணியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக வளரும். என்ன கொடியாக இருக்கிறனால அதுக்கேற்ற மாதிரி கொடி போடுற மாதிரி ஒரு இடத்துல வச்சு நீங்கள் வளங்க. மற்றபடி ரொம்ப சூப்பராக குயிக்காக வளரக்கூடிய ஒரு செடிகளில் வந்து கொடியில் வந்து தர்பூசணியும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் my பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஸோ எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு 3 பழம் வந்திருக்கு. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் தர்பூசணி வளர்த்துறதும் இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஃபஸ்ட் டைமே வந்து நல்லபடியாகவும் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து செடி அவரைங்க. அவரையில ரெண்டு வகை இருக்குது. ஒன்று செடி அவரை, இன்னொன்று கொடி அவரை. செடி அவரை வந்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ் மாதிரியே இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வளரும். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் பூச்சிகள் வந்து இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேப்பெண்ணெய் அந்த மாதிரியான உரங்கள்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அதோட பிரச்சனை பெருசாக இருக்காது. இந்த செடி அவரை வந்து ஊதா கலர் பூவில் இருக்கும். இன்னொன்று வந்து கொடி அவரை, இது வந்து ஒயிட் கலர் பூவில் இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் வளர்த்துறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அவரைக்காய் வருங்க. சீரியஸ்லி ஒரு 1.5 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச 1.5 மந்த்லேயே வளர ஆரம்பிச்சிரும். வீக்லி ஒன்ஸ் நமக்கு அதுலேருந்து காய் இருந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அவரைக்காய் கொட்டையை வந்து நம்ம அப்படியே எடுத்து டக்குன்னு நான் இன்னொரு பேக்கில் மாற்றுவேன். அதுவே பார்த்தீங்கன்னா டக்குன்னு பிடிச்சிரும். அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரே ஒரு அவரைக்காய் செடி வச்சு அதை வச்சு தான் ஒரு 4-5 அவரைக்காய் பேக் வந்து நான் போட்டேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இதில் ஒரு 3-4 செடி வந்துடும். அதுக்கப்புறம் அதை நான் ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனியாக வளர்க்க ஆரம்பிச்சிடுவேன். ஸோ அவரைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட். நீங்கள் அவரைக்காய் வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா வெளியே கடைக்கு போகவே வேணாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக அறுவடை கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூச்சி தொல்லைகள் இதில் வந்து இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விடாமல் உரம் கொடுத்துக்கிட்டே வரணும். உரம் கொடுத்தா மட்டும்தான் எந்த ஒரு செடியுமே வந்து வளர்ச்சி சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து மஞ்சள் தண்ணி, வேப்பெண்ணெய் இந்த மாதிரி ஓரளவுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன். அது போக அரிசி தண்ணி, பருப்பு தண்ணின்னு ஆல்ரெடி இதை பற்றி ஒரு தனி விலாகே போட்டிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். நிறைய காய் கொடுக்கும். ஒரே இலையிலேயே இந்த மாதிரி 3-4 காயெல்லாம் கொடுக்கும். பட் இதோட பெரிய ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெள்ளைப்பூச்சி வருங்க. அதை நம்ம என்னதான் உரம் கொடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் அந்த வெள்ளைப்பூச்சிங்கிறது போகாது. இலையெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிடும். நான் வெட்டி வெட்டி விட்டு தான் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதில் பெருசாக என்னால் வளர்த்த முடியல. ஆனால் காய் நல்லாவே கொடுக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக வளர்த்தக்கூடிய ஒரு செடிங்க. நான் வந்து வெள்ளை கத்திரிக்காவும் குண்டு கத்திரிக்காவும் போட்டிருக்கேன். ஒரு வெள்ளை கத்திரிக்காய் நல்லா முத்த விட்டதுக்கப்புறம் அதோட விதையை வந்து இன்னொரு பேக்கில் போடலாம்னு சொல்லி முத்த விட்டுருக்கேன். பட் இதில் கிட்டத்தட்ட நான் நிறைய அறுவடை எடுத்திருக்கேன். அதோட வீடியோஸ்லாம் நான் ஆல்ரெடி தனியாகவே வந்து லாகாவும் ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ரொம்பவே ஈஸியாக வளரக்கூடியது. சேம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூச்சி தொல்லை, மாவு பூச்சி தொல்லைகள்லாம் இதில் இருக்கதா செய்யும். ஆனால் உரம் கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக சரியாயிடும். வெண்டைக்காவோட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப சேஃப் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வந்து நம்ம எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக வந்துடும். டக்குன்னு வளர ஆரம்பிச்சிரும். ஜஸ்ட் நான் விதை போட்டு 1 மந்த் கூட இல்லை, பாருங்க இவ்வளோ சூப்பராக பெருசாக வந்திருக்கு. நான் வந்து இதை கவனிக்கல, அதனால அப்படியே கீழே தரையோடுறதுனால இந்த ஷேப்பில் வந்தது. மற்றபடி ஈஸியாக வளரக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தக்காளி. நம்மளோட பாட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்காக நான் வைக்க தெரியாமல் ஒரே க்ரோ பேக்கில் கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் நிறைய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு பேக்கில் கொண்டு வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு வரதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கொஞ்ச நாளைக்கு எனக்கு தக்காளி வரவே இல்லை. நான் ஈஸியாக தக்காளி வந்துடும் எல்லார் வீட்டுக்கும். எனக்கு அதை மெயின்டைன் பண்ண தெரியாதனாலே கொஞ்சம் டிலே ஆச்சு. அதுக்கப்புறம் தனித்தனி பெரிய பெரிய பேக்கில் வச்சதுக்கப்புறம் வேற லெவலில் தக்காளி. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாள் நான் தக்காளி வெளியவே வாங்குறதில்ல, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இடையில கொஞ்ச நாள் கோயம்புத்தூர்ல சரியான மழைங்கிறனால நான் எந்த ஒரு லிக்விடான உரமும் கொடுக்க முடியல, உரமே கொடுக்க முடியல ஆக்சுவலாக. அதனால கொஞ்சம் இலையெல்லாம் வாடிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் களையெல்லாம் களை செடியெல்லாம் பிடுங்கி கொஞ்சம் செடியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி இப்போ வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் போக போக நல்லா கொண்டு போகணும்.
ஆனால் தக்காளி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வருது. ஒவ்வொன்றும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஒரு சின்ன இலை தான் இருக்கும். அந்த சின்ன இலையிலே 3 தக்காளி வந்திருக்குன்னா பார்த்துக்கோங்க. ஸோ தக்காளி மட்டுமே நம்ம வீட்டில் நிறைய இருக்குது. ஒரு 5-6 பேக்கில் வச்சுருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயும் வந்து இலை சுருட்டல், மாவு பூச்சிலாம் வரும். நம்ம வந்து உரம் கொடுத்துட்டே இருந்தோம்னா சரியாயிடும். நெக்ஸ்ட் பழ வகைகளில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்ஸ். ஸ்டார் ஃப்ரூட்ஸ் எங்கள் வீட்டு பெருசுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்னே சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு குட்டி செடியாக தான் இந்த மாதிரி ஒரு செடியாக தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஒரு 4 பழம் நாங்கள் இது வரைக்கும் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஒரே டைமில் இவ்வளோ பழங்கள் வந்திருக்கு. ஸோ வெயிட்டிங், இது பழுத்து அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது வெயிட்டிங். அதுலேயும் எந்த ஒரு பூச்சி தொல்லையும் இருக்காது. நெக்ஸ்ட்டு சாத்துக்குடி. சாத்துக்குடி வந்து வளருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து ஷாக் ஆகி பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு சாத்துக்குடி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நல்லா பெருசாக வளர்ந்துட்டு இருக்கு. ஒரு பழம் இல்லைங்க, கூடவே இன்னும் ஒரு 4 பழம் வந்துட்டு இருக்குது. ஸோ வெயிட்டிங். ஆனால் இது வந்து என்ன சொல்கிறோன்னா ஈஸியாக காய் வந்துருச்சு. ஆனால் ஒரு காய் வந்து பெருசாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து எந்த ஒரு பூச்சி தொல்லையும் இருக்காது. நம்ம தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும் போல், அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கு. ஸோ சாத்துக்குடி வந்து நமக்கு எந்த ஒரு தொல்லை இல்லாமல் ஒரு ஓரமாக வளர்த்தணும் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஸோ அதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் நிறைய பேர் சொன்னது சாத்துக்குடி செடி வந்து அவ்வளோ ஈஸியாக வளராதுன்னு சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து செம்மண் பூமிங்கிற ரீசனாலே என்னன்னு தெரியல, நமக்கு சாத்துக்குடி வந்து ஒரு பாசிட்டிவாகவே குயிக்காக வளர மாதிரி தான் இருந்தது. இதை பற்றி ஒரு தனி விளாகும் நான் வந்து நம்ம சேனலில் அடுத்து போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேஷன் ஃப்ரூட். பேஷன் ஃப்ரூட் நான் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். இதை பற்றி நான் ஒரு தனி விளாகே எப்படி வளர்க்கணும்னு சொல்லி போட்டிருந்தேன். எப்படியும் ஒரு 6 மாதம் ஆகும்னு நினச்சேன். பட் 6 மாதம் கூட ஆகல, ஒரு 3 மாதம் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த காய் விட ஆரம்பிச்சிருச்சு. அங்கே ஒரு பூ தெரியுது பார்த்தீங்களா, ஒயிட் கலர்ல. இது வந்து நைட் டைம்ல நல்லா பிரைட்டா பூ மாதிரியே சூரியகாந்தி பூ மாதிரி இருக்குங்க. நான் நேற்று நைட்டு பார்த்தேன். நான் அப்பவே வீடியோ எடுத்திருக்கணும். எனக்கு தெரியாது நைட்டு மட்டும் தான் அந்த பூ பூக்குன்னு தெரியாது. ஸோ காலையில எடுத்துக்கலாம்னு விட்டுட்டேன். இப்போ காலையில் பார்த்தா அந்த பூ இல்லை. ஸோ கண்டிப்பாக அந்த பூ பூக்கிறத நான் ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து நான் கண்டிப்பாக நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறேன், போய் பாருங்க. ஸோ பேஷன் ஃப்ரூட்டும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நோய் தொல்லையும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக வளரும். கொடி வகைங்கிறனால அதுக்கேற்ற மாதிரி படற மாதிரி போட்டு விடுங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5 காய் வந்து நம்ம வீட்டில் வந்து ரெடியாக 5 காய்க்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கு. ஸோ வெயிட்டிங், அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணுன்னு. இது வந்து 90s கிட்டோட ஃபேவரட்னு சொல்லலாம். ஸோ எப்படி இருக்குங்கிறத அடுத்து நம்ம அறுவடை பண்ணிட்டு சொல்லலாம். ரொம்ப குயிக்காகவே இந்த செடி வளர ஆரம்பிச்சிச்சு, காய்கள்லாம் கொடுக்க ஆரம்பிக்குது. ஸோ ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். குயிக்காக அறுவடை பண்ணுறதுக்கான பழங்கள் அப்படிங்கிறதுல இது சூப்பர்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. நான் சின்ன ஒரு குச்சியாக தான் வச்சேன், வரவே வராதுன்னு நினச்சேன். பட் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா முலாம்பழம். இதுவும் அப்படிதான் சாப்பிட்டுட்டு எங்கள் அத்தை ஒரு விதையை க்ரோ பேக்ல போட்டாங்க, அதுவும் சூப்பராக வந்துருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. பச்சை மிளகா இது பார்த்தீங்கன்னா தூரத்துல இருந்து பார்த்தாலே தெரியும், இந்த மிளகா மட்டும் நல்லா அழகாக தனியாக தெரியும். அதெல்லாம் குட்டி பேக்ல இருக்குது. அதெல்லாம் க்ரோ பேக் பெருசாக மாற்றணும் அப்படின்னா சூப்பராக வந்துடும். இப்போ இந்த மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேக்ல தான் நாங்கள் வந்து மாற்றி வச்சிருக்கோம். ஸோ மிளகா பார்த்தீங்கன்னா அவ்வளோ வருது. நான் இப்போ கடைகள்லேயே வாங்குறது கிடையாது, நிறைய மிளகா வரும். ஸோ நம்ம வீட்டு மிளகாயை நம்ம வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அது ஒரு வேற லெவல் ஃபீலாக இருக்கும்.
ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து எந்த ஒரு காய்கறி பழங்கள் வைக்கும்போது ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய க்ரோ பேக்காக வச்சிருங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப மெனக்கெடாமல் மிச்சமான ஒரு வேலை. நீங்கள் சின்னதில் வச்சு அதுக்கப்புறம் பெருசாக வைக்கிறதெல்லாம் வந்து சில செடிகள் வரும், சில செடி வாடிரும். முடிஞ்சால் சிரட்டையில் வச்சு ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு டேரெக்டாக அது பெரிய பேக்கில் வச்சிருங்க. அது எப்படி அந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிறத கூட நான் தனி ஒரு விளாகாக நம்ம சேனலை போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மாடி தோட்டம் இப்போ தான் நீங்கள் வைக்கணும், இனிதான் வைக்கணுங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தாலும், இல்லை ஆல்ரெடி வச்சவங்களுக்கும் நம்மளோட இந்த டெரஸ் கார்டனிங்கோட பற்றி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக ஒரு சில வீடியோஸ்லாம் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க மறக்காமல் நம்மளோட சேனலில் இருக்கிற எல்லா விளாக்ஸையும் போய் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வேற ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு இதோட நான் கிளம்புறேன். Thank you.